வந்திருக்கிறோமே. எங்க கூட பேசுறதுக்கு இந்த ஊரான ஊர்ல ஒரு கொஞ்சம் கூட காணாமே.
இன்னும் எத்தனை குஞ்சுடி ஆயா வேணும்? குஞ்சு கேக்குறாளே குஞ்சு.
ஏன் எங்க இருக்குது? ஓ அண்ணா, ஊதிக்கார அண்ணா,
சொல்லுடி கண்ணு.
ஏங்க இந்த ஊரான ஊருக்குள்ள நாங்க தன்னந்தனிமே வந்திருக்கும் பொழுது ஐயோ நாங்க யாருக்கிட்ட தான் போறது?
ராஜமாணிக்கன் கிட்ட போய் சொல்லு.
ஐயோ அவர் கவட்டா வரதுபடி எப்ப நின்னுட்டு அப்படி எங்க
பாணி குளிப்பியாட நாய்.
இல்ல இந்த ஊரான ஊருக்குள்ள பொட்டப்புல நாங்க இத்தனை பேர் புத்தா புதுசா வந்திருக்கிறோம்ல.
ஆமா
ஏங்க ஓ மத்தாளக்கார மாமா,
டேய் யாரா
ஏங்க மோளக்காரு, ஏங்க மோளக்காரு,
அதானே
யா என்ன அப்படி
எங்களுக்கு புடிச்சு விடுங்க.
ஒரு நல்ல ஆளா வந்து புடிச்சிருக்க எங்களுக்கு. ஆமா
ஆ
டேய் டேய் ஜாக்கி பாண்டியன் வந்திருக்கிறேன்னு சொல்லு. ஜாக்கி பாண்டியன்டா கேன கூண்டி.
நாளைக்கு
ஜாக்கி பாண்டியன் சொல்லு.
கோமாளி வாங்கிக்கோ, டே வாங்கிக்கோடா பையா.
வாங்கிக்காத டேய், நான் கொண்டாடாங்களா?
ஏங்க சரி, யாரோ தெரியல பேசுவத போல் தெரிகிறது. நாங்க போய் பாக்கட்டுமா?
ஆமா ஏ புறப்பட்டு போலாம்.
ஐயோ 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 இருடா. ஏய் எங்க கூட்டிட்டு போற?
ஆமா, இப்படி அழகா சில்லு சில்லுன்னு ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி
ஏ ஏன்டா கண்ணு வந்துருச்சு உனக்கு?
சொல்லுடி ஆயா.
வாழை தண்டாட்டம் இவ்வளவு அழகா இருக்கீங்கல்ல.
ஆமா
இப்படி விதவிதமா பெண்கள் நாங்க வந்திருக்கோம்ல. ஒரு பெண்களை கண்டா உங்களுக்கு ரசிக்க தெரியாதா?
நீ பாடுவாயா?
இல்ல எனக்கு தோல் வாய் வெறும்
ஐயோ அண்ணா ஒரு பாட்டு ஒரு ஐயோ அதுல விடுனா.
ஐயோ காலையில போகையில
இருங்கடி தேவடி ஆளுங்களா, சொக்காய் கழிச்சு போடாதீங்க.
அதுல
இங்க பாரு, ஒரு நல்ல பாட்டுல விடு பாக்கலாம்.
ஏண்டா பாட்டுலா?
ஆமா ஊதுமையா பூதாதா ஊதி விட்டு தான் வந்துட்டு.
பாட்டில் போதுமா? என்ன நீ ஆவன்னா ராஜா அண்ணங்கிட்டே போறீங்க?
ஏன்
ராஜாண்ணா பொம்பளை சோக்கு கேக்குதா? பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
போடுமா கிடுக்கிட்டு ஆறப்போது கொண்டு மாட்டா எடுத்து வாயில வைக்க மாட்டேன்.
உடனே தோணலையா?
அடியே நில்லுனா நிக்காதடி கொடியே, என்ன கண்டு நீ சொக்காதடி, தப்பால போடாம கப்பாலு கேளாம கூப்பாடு போட்டாதடி, அடியே என் குஞ்ச புடிச்சு கடிக்காதடி.
டேய் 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 கோயிலுக்கு கூட்டுறேன் என்னடா நானும் தலையில புண்டா வாயில நாசமா போன தாயலி.
ஏண்டா நாங்க 4 பேர் சமாளிக்க முடியுமாடா உன்னை?
ஏண்டியா ஏய் எங்களுக்கு இந்த பாட்டு சுத்தமா புடுக்கல.
எங்க நாலு பேத்த விடு,
இவனை சமாளிக்க முடியுமா உன்னால? உன்ன இவ்வளவு சமாளிக்க முடியும்.
என்ன சமாளிச்சு விடு பாக்கலாம்.
நான் பூ எடுத்து வைக்கணும் முன்னாலே, அப்புறம் அத வைக்கிறப்ப சொக்கணும் கண்ணாலே, ஏன் மச்சான் மச்சான் வாயில புளுத்தி வச்சான்.
அப்புறம் ஏ என்ன கெத்தாக்கிட்டு மச்சான் மச்சான் ஏய் ஏய் ஏடா டேய்
அதுக்கா சூத்துக்கு வந்த
காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, சோழ குரு தோல கண்ணனை தேடுது, கதை கதையா காரணமா
ஆஹா, கலந்த பொண்ணையில தோரணமா? இந்த பழைய பாட்டு வேணுமா?
பழைய பாட்டு நல்ல பாட்டா பாடுங்க.
பழைய பாட்டே வேணுமா?
ஆமா.
கையில் வந்தா கடிச்சி தின்பே நடி, உன்னை கடிச்சி தின்பே நடி, நான் ஓஞ்சி பொண்ணு நடி, உன்னை ஒரு நாளும் பார்த்ததில்ல, காஞ்சி போன நடி, உன்னை காணாத பொழுதுனில, கன்னிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி தின்பே நடி, உன்னை கடிச்சி தின்பே நடி, வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, வரம் போல நீ கிடைச்சா உன்னை மிஞ்ச யாரும் இல்ல, ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன ஓக்க.
உடமிஞ்ச ஆளே இல்ல. அப்படியா ஏய், அத யாரோ பேர் பண்ணிட்டாங்க என்ன அப்படி?
நிறைய பேர் இல்ல, ஒரு அநியாயம் தூக்கிட்டு வர்றோம், அரியா பையன் பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க.
ஏய்
ஒரு கலக்கு போட்டு வர்ற.
இப்படி ஓடுறா மத்தான் டேய்.
இங்க பாரு, அதுக்கெல்லாம் இப்ப வந்து கடையில
ஆமாம்மா, இருந்தாலும் இருக்கட்டும்.
சரி அடியே, நாமே பேசிக்கொண்டுதான் நேரம் வெகு நேரம் ஆகிவிடும்.
ஆமா.
ஆமாடி.
சீராயணவிற்கும் திருச்சபை வணக்கம்.
வணக்கங்கள்.
நன்றி சமர்ப்பணம். நன்றி.